இரண்டாயிரி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மகளிர் சங்கம் சார்பாக இன்று தமிழக பெண்களின் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஜனவரி இரண்டாம் தேதி அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாங்கள் நடத்தி இருக்கின்றோம் அப்படின்ற தலைப்பில் இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம் தமிழ்நாட்டில் நிறைய பெண் குழந்தைகள் நிறைய மகளிர் பெண்கள் இந்த பாலியல் வன் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு இருக்கிறாங்க அந்த வரிசையில் இதுலயும் யாராவது ஒரு பெண் அவங்களா அடுத்தது நாங்களா அடுத்தது நாமா அடுத்தது நீயா அடுத்தது நானா அப்படின்ற கேள்வியோட எல்லா பெண்களும் முன் வந்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் மருத்துவர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதல் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்களின் ஊக்குவிப்பு காரணமாகவும் இந்த மிகப்பெரிய போராட்டத்தை காலையிலிருந்து நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றோம் இதற்கு மிகப்பெரிய ஆதரவு அளித்த எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மகளிர் அணியினருக்கும் எங்களுடைய சகோதரர்களான பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து சகோதர சகோதரர்கள் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு காலையில இருந்து வண்டிகள் வர ஆரம்பித்து விட்டது இப்ப என்ன பண்ணிட்டாங்க திருவண்ணாமலையில உழவர் மாநாடு நடந்தது அங்க வந்து ஒரு நூறு இரநூறு தான் காவல்துறை போட்டிருந்தாங்க நாங்களே போனோம் பார்த்தோம் வழி சொல்றது கூட காவல்துறை போடல ஆனா இன்னைக்கு இந்த பேரணி நடக்க போது வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் தான் நடக்க போதுன்னு கேள்விப்பட்டவனே ஐயோ உழவர் மாநாடு அவ்வளோ பெருசா நடத்தி காமிச்சாங்களே இவங்க என்ன பண்ணிடுவாங்களோன்ற வள்ளுவர் கோட்டம் தான் அந்த பேரணி இது கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடம் அந்த இடத்துல முன்னூத்தி ஐம்பது நானூறு போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறது நாங்க என்ன அங்க வந்து போராட்டம் பண்ணுவதற்கும் மகளிர் வாய் பேச முடியாத குழந்தைகள் ஊமையான இருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த குழந்தைகளுக்காக ஒரு குரலாதான் ஒழிக்க நாங்க வந்தோம் அங்க வேற எந்த ஒரு தவறான எண்ணத்தோட நாங்க வரல கண்டிப்பாக இந்த குரலை வந்து தமிழக அரசு காதல எட்ட வேண்டும் என்பதற்காக தான் அவ்வளோ பேர் ரெண்டாயிரம் மகளிர் கூடி இருந்தோம் பூந்தமல்லி சுற்றுவட்டார பகுதியில் எல்லா வண்டியும் நிறுத்திட்டாங்க கொடி கட்டின்னு வந்த அத்தனை பெரிய பெரிய வண்டியை நிறுத்திட்டு கொடி கட்டாம வந்த சின்ன சின்ன வண்டிங்களை மட்டும் உள்ளே விட்டாங்க விட்டதே அத்தனை மகளிரும் அங்க கூடி இருந்தாலும் அவர்களை எல்லாம் வந்து உடனடியாக கைது செய்து மண்டபங்களை அதுவும் ரெண்டு மூணு மண்டபங்கள பிரிச்சு அடைச்சிட்டாங்க ரெண்டு மூணு மண்டபங்கள பிரிச்சு அடைச்சிட்டாங்க ஏன்னா கும்பலா தெரிஞ்சா பெரிய போராட்டமாக இருக்க போதுன்னு இத்தனை ஸ்ட்ராட்டஜி பண்ண காவல்துறை இத்தனை ஸ்ட்ராட்டஜிய பண்ண காவல்துறை இதே ஸ்ட்ராட்டஜிய பண்ணிருந்தா எத்தனையோ பெண் குழந்தைகளை காப்பாத்திருக்கலாம் இல்லையா இப்படி எல்லாம் இவ்வளவு பண்ணி எங்களை அரசு பண்றதுக்கு இவ்வளவு காவல்துறையை குவிச்சிங்களே இதே காவல்துறையை குவிச்சிருந்தா இத்தனை பெண் எத்தனை பெண் குழந்தைங்க லிஸ்டா பாருங்க எவ்வளவு பெரிய லிஸ்ட் இது வந்து கடந்த மாதம் மட்டும் கடந்த ரெண்டு மூணு மாதங்கள் நடந்தது வரத்துல ஒரு சின்ன குழந்தை பாலியல் வன்கொடுமை காலாக்கப்பட்டு இன்னைக்கு அவங்களுக்கு தண்டனையும் வழங்கிட்டாங்க அண்ணா நகர்ல ஒரு சின்ன பெண் குழந்தை அதே போல சென்னை பூக்கடையில ஒரு சிறு சிறுமி வேலூர் அணைக்கட்ல ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை காலாக்கப்பட்டிருக்கிறார் கிருஷ்ணகிரி பர்கூர்ல ஒரு சிறுமி அதுவும் என்எஸ்எஸ் கேம்புக்கு போற குழந்தைங்களை கூட பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கிறாங்க திண்டுக்கல்ல பட்டி வீரன்பட்டியில வடமதுரையில இன்னொரு பாலியல் வன்கொடுமை புதுக்கோட்டையில கந்தர்வக்கோட்டையில பாலியல் வன்கொடுமை தஞ்சாவூர்ல ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை கள்ளக்குறிச்சியில ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இளம் விதமை அந்த பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டு அங்கு அந்த சம்பவ இடத்திலே மரணம் அடைஞ்சிட்டாங்க

நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டாதான் எல்லாரும் போராடுவாங்களா எங்களுக்காக போராடுங்க அப்படின்னு திருவாரூர்ல இருந்து கல்லூரியில இருந்து அனுப்புறாங்க எல்லா அரசு கல்லூரியில இருந்து அனுப்புறாங்க எல்லா கல்லூரியில இருந்தும் இந்த பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அனுப்புறாங்க இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அதிகப்படியான பெண்களுக்கு எதிரான நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமைகள் அதிகப்படி அதிகமாகி இருக்குது இரண்டு வருடங்களில் இரு மடங்கு அதிகரித்திருக்கிறது இருக்கிறது இன்னைக்கு ஐயாயிரம் பேர் மேல ஐயாயிரம் வந்து ஐயாயிரத்துக்கும் அதிகமான பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா பதினோரு பர்சன்ட் அதிகமாயிருக்கு அப்படின்னா ஒரு மாநிலம் என்றால் அது பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்க வேண்டும் ஒரு தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாநிலமாக தான் இருந்தது இன்னைக்கு என்ன சீர்குலைஞ்சு போயிருக்குது ஏன் டபுள் மடங்கு அதிக இரு மடங்காக அதிகரித்து இருக்கிறது வட இந்தியாவை தான் சொல்லுவாங்க பீகார்ல அப்படி நடக்குது ராஜஸ்தான்ல அப்படி நடக்கிறது மேற்கு வங்காளத்துல அப்படி நடக்குது இன்னைக்கு பாதுகாப்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக நாலாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு வெக்கக்கேடு வெக்கக்கேடு அப்புறம் என்னதான் எங்க காவல்துறையும் சட்டத்துறையும் அரசாங்கமும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாதி பர்சன்டேஜ் பெண்கள் தானே இருக்கிறோம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல ஆனா அரசு பணத்துக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களே எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க எத்தனை பேர் வந்திருப்பீங்க தனியா போது அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க ஒருத்தர் வந்திருந்தா கூட இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்து இருக்காது இல்லையா ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க எப்படி இருக்கிறீங்க மனசாட்சி இல்லையா எனக்கு கொதிக்குது இன்னும் எத்தனை குழந்தைங்களை காபு வாங்குவீங்க எத்தனை குழந்தைங்க சாவணும் உங்களுக்கு எத்தனை பெண்கள் பலியாகணும் உங்களுக்கு எத்தனை இளம் விதவைகள் செத்து போனோம் குற்றவாளிகளையும் பிடிக்க முடியல அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்க முடியல சட்டத்து மூலமா அவங்களுக்கு ஒரு விடிவு காலமும் கிடைக்கல அப்ப என்னதான் இங்க நடக்குது இத பாக்கத்து மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா கொதிக்கலையா வயித்தெரிச்சலா இருக்குது குழந்தைங்கள வெளில அனுப்ப முடியல ஒரு அபார்ட்மெண்ட் வீட்ல குழந்தைங்கள வச்சிக்க முடியல அங்க நல்ல இருக்குது பாலியல் வன்கொடுமை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல மூணு வயசு குழந்தை ஆறு வயசு குழந்தை பத்து வயசு குழந்தை அட படிச்சுட்டு காலேஜ் வந்தா அப்பயாவது நிம்மதியா இருக்குமா அங்கேயும் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு கல்லூரி மாணவி எல்லாருக்கும் பாலியல் வன்கொடுமை நடந்து இருந்தா அப்ப இந்த நாட்டுல பெண்கள் வாழந்தாதான் இல்லையா எங்களெல்லாம் பார்த்தா மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு காப்பாத்தணும்னு தோணலையா எங்களுக்கு எல்லாம் பத பதிக்குது எங்க குழந்தைங்க குழந்தைங்களை எப்படி நாங்க வெள்ளம் அனுப்புறது எப்படி அனுப்புவோம் உங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் தான் குழந்தைங்க இருக்கு உங்களுக்கும் பெண் குழந்தைங்க இருக்கு எனக்கும் பெண் குழந்தைங்க இருக்கு இந்த நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பெண் குழந்தைங்க இருக்கு எப்படி அவங்கள படிக்க அனுப்புறது ஹாஸ்டலுக்கு அனுப்ப முடியுமா வேலைக்கு அனுப்ப முடியுமா பால் பால் சொசைட்டில போய் பால் ஊத்திட்டு வர ஒரு பொண்ணை போய் பாலியல் வன்கொ கொடுமை செய்து கொண்டு அத அதை கண்டுபிடிக்க முடியலையா அதுவும் திம்மாவரம் பெரிய பத்து லட்சம் பேர் இருக்கிற ஊராது அதுல புதுசா யார் வந்தாலும் கண்டுபிடிச்சிருக்கலாம் புதுசா யாரா வந்தா கூட அந்த ஊர்ல தெரிஞ்சிருக்கும் இருந்த ஒரு வாரவாளிக கண்டுபிடிக்கிறதுக்கு யாருக்கும் மனசே இல்லையா ஏன் இந்த மாதிரி பண்றாங்க இப்பதான் இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்த பிறகு இத்தனை பேர் சண்டை போட்ட பிறகுதான் இன்னைக்கு வந்து அந்த ஞானசேகரன் என்ற ரிப்பீட்டட் அஃபண்டர் ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லுவாங்க மறுபடி மறுபடி குற்றம் செய்யக்கூடிய ஒரு மன நோயாளி அந்த ஆளு அவனுக்கு இவ்வளவு நாள் விட்டு வச்சிருந்தீங்க இன்னைக்கு தான் இந்த போராட்டம் எல்லாம் நடந்து பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டங்கள்லாம் தொடர்ந்து நடந்த அப்புறம் தான் இவங்களுக்கு தோணுதா அவங்க மேல குண்டாஸ் போடணும்னு ஒரு வருஷம் கழிச்சு விட்டுடுவீங்களா அவனுக்கு தண்டனையே கொடுக்க மாட்டீங்களா சிறப்பு போக்சோ நீதிமன்றங்கள் ஏன் கொண்டு வரல முன்னூறு பாலியல் வழக்குகள் இருந்தாலே அங்க சிறப்பு போக்சோ நீதிமன்றம் இருக்கணும்னு சொல்றாங்க இங்க ஒரு போக்சோ நீதிமன்றத்துக்கே வழி இல்ல முன்னூறுக்கு மேல இருந்தா ரெண்டு போக்ஸ் போக்சோ நீதிமன்றம் இருக்கணுங்கிறாங்க அதுக்கு ஒரு போக்சோக்கே இங்க வழி இல்ல போக்ஸோ நீதிமன்றத்துக்கு வழி இல்ல மகளிர் நீதிமன்றங்கள் இருக்குது மகளிர் காவல் நிலையங்கள் இருக்குது எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு டிஜிபி கீழே கொண்டு வந்தீங்க இருந்தாலும் காவல்துறையால் இந்த பாலியல் வன்கொடுமை கட்டுப்படுத்த முடியலையே அதை அடக்க முடியலையா அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க வெறும் பந்தோபஸ்து தான் உங்க வேலையா பந்தோபஸ்துக்கு தான் போவீங்களா பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா அரசு சட்டம் ரொம்ப கடுமையாக இருக்க வேண்டும் ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் மதுவும் போதையும் தான் தெருக்கு தெ மதுக்கடை பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம் சின்ன குழந்தைங்களுக்கு கூட கஞ்சா எல்லாம் ஈஸியா கிடைக்குது இதெல்லாம் கட்டுப்படுத்தினாலே இந்த பாலியல் வன்கொடுமை இந்த கொடுமை நிற்கும் ஆனா அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு யாருக்குமே மனசே வராது ஏன்னா இதுல எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க இதை கட்டுப்படுத்துறதுக்கு மனசு இல்லாம இந்த பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு வாழ தகுந்த மாநிலமாக என்னைக்கு போய் கொண்டே இருக்கிறது இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் எல்லாரும் மனசு வைக்கணும் ஒன்னா சேரணும் கண்டிப்பாக பெண்களுக்காக எல்லாரும் ஒன்னா குரல் கொடுக்கணும் இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதோட இந்த போராட்டம் ஓயாது இதுக்கெல்லாம் நீதி கிடைக்கிற வரைக்கும் கொடுமைகள் அது குறையற வரைக்கும் நாங்க போராடி கொண்டுதான் இருப்போம் என்று கூறிக்கொள்கின்ற எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க கண்டனம் என்பது தெரிவிக்கிறாங்க இருந்தாலும் நடவடிக்கை என்பது இருக்க வேண்டும் ஒரு பேசிட்டு விட்டுடக்கூடாது ஆக்ஷன் இருக்கணும் இருந்தான் அதுக்கான ஒரு விளைவை நம்ம பார்க்க முடியும் அந்த ஆக்ஷனை வரவழைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது ஆணைய டேட் நம்பரோட கொடுத்திருக்கிறாங்க படிக்கிறதுனா படிக்கிறேன் ஆனா அது ஒரு ஒரு ரெண்டு பக்கம் போகுது நம்பரோட இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கு மேல இருக்குது இதெல்லாம் பதிவு பண்ணப்பட்ட கேஸ் பதிவு பண்ணாம என்ன எவ்வளவு இருக்கும் பாருங்க

போராட்டத்துக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் வந்து அனுமதி என்பது என்ன பண்றாங்க வாங்க பண்ணுங்கเนี่ย எல்லாம் ரெடி சொல்லிடுறாங்க அனுமதி கொடுக்கல 나 கூட பேசணும்ல சும்மாவே கொடுக்கல அனுமதி கொடுக்கல வாய் மூடி போறதுக்கு எதுக்கு நம்ம வந்து இன்னைக்கு வந்து மகளிர் எல்லாம் இருக்கிறோம் எங்க உரிமைக்கு நாங்க குரல் கொடுக்காம நீதி மன்றமோ குரல் கொடுப்பாங்க நாங்க குரல் கொடுத்துக்குறோம் எங்க உரிமைக்கு எங்க பாதுகாப்புக்கு நாங்க மகளிரே குரல் கொடுத்துக்குறோம் இல்லங்க அதாவது நீதிமன்றங்களுடைய வாதங்களை நாங்க வந்து மறுத்து சொல்ல முடியாது இருந்தாலும் பெண்களுக்காக பெண்கள் போராடாமல் என்ன பண்ண போறோம் அரசியலா இருக்கட்டும் என்ஜிஓ இருக்கட்டும் இல்ல ஒரு வீடா இருந்தா கூட போராட்டம் பண்ணும் இல்லையா ஒரு தாய்மார் போராட்டம் பண்ணுவாங்களா இல்லையா என்னுடைய எதுவாக இருந்தாலும் என்ன போராட்ட போராட்டம் தானே யாருக்காக பண்றோம்

எப்படி இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எப்படி அணுகிறதுன்றது கிளாஸ் எடுக்கணும் அவங்க பேரையும் இதையும் வந்து உடனே டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல வெளியில எல்லாம் விடக்கூடாது இதெல்லாம் பார்த்துக்கணும் அதே சமயம் எந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்கணும் அதெல்லாம் கொடுத்துருக்கணும் அது ஒண்ணு அடுத்தது வந்து விரைவு நீதிமன்றங்கள் இந்த போக்சோ நீதிமன்றம் மாதிரி விரைவு நீதிமன்றங்கள் விரைவாக வாரத்துக்கு ஒரு வா ஒரு கேஸ் எடுத்தா வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது அந்த கேஸ பத்தி விவாதிச்சு மூன்று மாதம் அல்லது ஆறு மாதத்திற்குள்ள கடுமையான கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் இதையெல்லாம் செஞ்சாலே பயம் ஒரு அடடா நம்ம பண்ணிட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வயது மூப்பிலே பாதி பேர் போயிடுறாங்க அப்படி இருக்க கூடாது அவங்க அவங்க எப்ப தப்பு பண்ணாங்களோ உடனே அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு தண்டனை கிடைச்சா அவங்க கண்டிப்பா படுத்து அடுத்தது பயப்படுவாங்கல்ல ஐயோ திருப்பி பண்ணா மாட்டிக்குவோம் இப்ப திருப்பி திருப்பி அஃபண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கள திருப்பி திருப்பி கொண்டு போய் ஒரு கல்லூரி வளாகத்துல எப்படி நம்ம அனுபவிக்கலாம் அவங்க மேலே பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிறது அவர்கள் மேல பெட்டி தெப்ட் இருக்குது பெட்டி இருக்கவங்கள கொண்டு போய் திருப்பி வந்து ஒரு கல்லூரி வளாகத்துல மாணவிகள் தங்கும் விடுதிகள்ல அருகில் அவங்க அனுமதிக்கலாமா இந்த மாதிரி ரிப்பீட்டடா குற்றம் செய்கிறவர்கள அடிக்கடி குற்றம் செய்பவர்கள் எல்லாம் முதல்ல கண்டுபிடிச்சி முதல்ல அவங்களுக்கு வந்து உடனே தண்டனை வழங்க வேண்டும் ஒரு முறை தப்பு செஞ்சா கூட அவங்க சும்மா விடக்கூடாது அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க

எந்த இடத்துலயுமே பாதுகாப்பு இல்ல கல்லூரி வளாகம் மட்டும் சொல்ல வரல பள்ளி வளாகத்துல தான் பாதுகாப்பு இல்லை அங்க இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களாலேயோ இல்ல அங்க இருக்க பணி செய்யக்கூடியவர்களாலேயோ நான் டீச்சிங் டீச்சிங் ஸ்டாஃபாலேயோ எல்லாருக்குமே குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்கிறது அதற்கு வந்து நம்ம வந்து சிசிடிவி கேமரா வைக்கிறதோ அதெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யறதான்னு பாக்குறதோ இதெல்லாம் நம்முடைய பணி அதெல்லாம் அந்த அந்த

அதுதான் இது என்ன ஆயிடுச்சு அந்த எண்கள் மாறினதுனால அது வந்து பிளாக் ஆகாம சாதாரண செக்ஷன் வந்து பிளாக் ஆயிடுச்சு பாலியல் வழக்காக்கான செக்ஷன் வந்து பிளாக் ஆகாம வந்துருச்சு இது எவ்வளவு பெரிய தப்பு இது முதலே சரி செஞ்சிருக்கும் மட்டும் நன்றி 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 அனுங்க